ஹாய் மக்களே, குட் மார்னிங். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்களா இருந்தால், நாங்கள் வழமையாகவே எங்கே ஃபிஷ் வாங்கலாம், ஐ மீன் மார்க்கெட்டில் தான் வழமையாக வாங்குவாங்க. அதை தாண்டி வாடியில் போய் ஃபிஷ்ஷஸ் வாங்குவாங்க, ஐ மீன் சீ ஃபுட்ஸ் எல்லாமே. ஸோ அதை தான் இப்போ வாங்குறது நாங்கள் வலிக்கிட்டு இருக்கோம். அண்ட் போயிட்டு மறக்காமல் அப்டேட் பண்ணேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அங்கே என்னெல்லாம் இருக்குது, அங்கே அவ்வளோ மலிவாக மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையான மீனோ சரி, இறாலோ சரி, கணவாயோ சரி, எல்லாமே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் குறைஞ்ச விலையில் நீங்கள் வாடிக்கு போனால் வாங்கலாம். அண்ட் பள்ளிமுனைக்கு போய் தான் நாங்கள் வாங்க போகிறோம். அண்ட் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு வழியாக பள்ளிமுனை வாடி கிட்ட வந்துட்டோம். கண்ணுக்கு தெரிகிற குட்டி குட்டி வீடுகள், குட்டி குட்டி குடிசை மாதிரி இருக்கிறதுகள் தான் வாடி. பார்க்கலாம், நேற்று மழை பெஞ்சிருக்கு மன்னாரில். அண்ட் அதை தாண்டி இன்றைக்கு என்னெல்லாம் கிடைக்குது, மீன் வந்திருக்கா, இறால் வந்திருக்கா, கனவா வந்திருக்கா, இதில் எது வந்திருக்கு எது வரையிலன்றதை போய் பார்க்கலாம். இன்றைக்கு வாடியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கவலையாக ஒரு வெறிச்சோடி போன மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்த மாதிரி இருந்தால், தொடர்ந்து 2 நாள் பெஞ்ச மழையால் மன்னாரில் இன்றைக்கு வாடியில் பெருசாக மீனோ சரி நண்டோ சரி ஒன்றுமே பெருசாக இல்லை. வழமையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பெரிய பெரிய மீன், இறால், நண்டு, கனவாண்டெல்லாம் இருக்கும். இன்றைக்கு ஸ்பெசிஃபிக்காக மீன் நண்டை மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்ததே தவிர இறாலை கண்ணாலேயுமே பார்க்க முடியலை. அதே மாதிரி கணவாயையும் கண்ணாலேயும் பார்க்கல. நாங்கள் விலை மீனும் வாங்கினோம், வேறு பொரிக்கிறதுக்கு தீக்கிறதுக்குன்னு பொரிம்பா மீன் வாங்கியிருந்தோம். அண்ட் விலை மீன் எல்லாமே கிலோ 600 ரூபா சொன்னாங்க இந்த வாடியில். சில வாடியில் 700 ரூபா 800 கூட சொன்னாங்க. இதை விட சந்தையில் கூடவா தான் விற்பாங்க. இதை தாண்டி கும்பலா மீன் எல்லாம் கிலோ 1000 ரூபா விற்றாங்க. சில மீன்கள் வழமைக்கு மாற விலை கூடி தான் காணப்பட்டதே தவிர குறைய காணப்படலை. ஏன்னு பார்த்த மாதிரி இருந்தால் 2 நாளாக தொடர்ச்சியாக பெஞ்ச மழை மற்றும் கடலில் ஏற்பட்ட சீர்கேடு காரணமாக கொஞ்சம் கூடவாக தான் விற்றாங்க. அண்ட் கம்பேர் பண்ணும்போது, வாடியில் கம்பேர் பண்ணும்போது ஃபிஷ் மார்க்கெட்லேயும் இதை விட விலை கூட்டி தான் அங்கே விற்றுட்ருப்பாங்க. ஸோ இங்கே வாங்குறது மலிவு. இன்றைக்கு கொஞ்சம் விலை கூடவாக தான் காணப்படுது. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.